வணக்கம். ஒரு பெரிய குரு, அதாவது ஒரு துறவி, அவர் பெரிய ஞானி. அந்த ஞானியை தேடிக்கிட்டு ஒரு இளைஞன் வரான். நிறைய ஊரில் விசாரித்து பார்த்து யார் உண்மையிலேயே பெரிய ஞானியாக இருக்கக்கூடியவர், யார் வந்து ஒரு குருவாக இருந்து நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லித்தரக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி நிறைய விசாரிக்கிறான் நிறைய இடத்துல. அப்போது இப்படிப்பட்ட ஒரு பெரிய துறவியை பற்றி சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிறவங்க மாதிரிலாம் இல்லை, அவர் வந்து உண்மையிலேயே துறவி, அவர் பெரிய குரு. அவரை தேடிட்டு வந்த அந்த இளைஞன், அவர் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்துட்டு இருக்காரு, ஒரு மோன நிலையில இருக்கார், அதாவது ஒரு தவ நிலையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அங்கே வர அந்த இளைஞன் அவர் எப்போ கண்ணு திறப்பாரு அப்படிங்கிறதுக்காக காத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரம் பொறுத்து கண்ணை திறக்கிறார் அவர். கண்ணை திறந்த பிறகு அந்த எதிரில் அந்த இளைஞன் உட்கார்ந்துக்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு புன்முறுவலோட என்னப்பா எதுக்காக வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காமையே வெறும் கண்ணில் மட்டும் பேசுறாரு. பேசின உடனே எனக்கு பெரிய ஞானி ஆகணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கேன் அப்படின்னா அவர் ஹா ஹா ஹான்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். விழுந்து விழுந்து சிரிக்கிறார். சிரி இவனுக்கு ஒன்றுமே புரியல, ஒரு மாதிரி வெக்கமாக வேற ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம என்ன கேட்டுட்டோம், இவர் வந்து இப்படி சிரிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டே இருக்கான். பேசாமல் நிற்கிறான் அந்த இளைஞன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் தூரத்தில் கையை காமிச்சு, அதோ அங்கே அந்த மரத்தடியில் உட்காந்துட்டு இருக்கார் பாரு ஒரு துறவி, அவர்கிட்ட போய் கேள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறார். இவனுக்கு வந்து இவர் தான் இந்த ஊர்லேயே வந்து பெரிய குரு பெரிய ஞானின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, இவரை தேடி நம்ம வந்தா இவர் என்னடான்னா இன்னொருத்தரை கை காட்டுறாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். கொஞ்ச நேரம் நின்று போறதா வேணாவா அப்படின்ட்டு. சரி, எப்படி இருந்தாலும் இவர் ஒரு பெரிய ஞானி இல்லையா, இவர் ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறான். அந்த மரத்தடிக்கு போகிறான். போன உடனே அங்கே ஒரு துறவி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அங்கே போன உடனே இது போல் நான் இந்த பெரிய குரு யாருன்னு சொல்லி விசாரித்து வந்தேன், இவரை தான் சொன்னாங்க எல்லாரும், அவர்கிட்ட வந்து நான் எனக்கு ஞானி ஆகணும் அப்படின்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், அவர் உங்களை கை காமிச்சு உங்களை கேட்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சொல்கிறான் அந்த இளைஞன். சொன்ன உடனே அதுக்கு அவர் வந்து அப்படி நிமிர்ந்து அந்த இளைஞனை பார்த்துட்டு, அப்படியா சரி, ஞானி ஆகணும்னா நிறைய படி நிறைய படி, ஆசையை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ரெண்டே வார்த்தை தான், நிறைய படி ஆசையை விட்டுடுன்னு சொல்றார். ரொம்ப சுலபமா இருக்கு நீங்க சொல்லி இருக்கிறது, இந்த விஷயத்தை அவரே சொல்லியிருக்கலாமே, அவரே உங்ககிட்ட அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த துறவி என்ன சொல்றாருன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா நிறைய படின்னு சொல்லிட்டு, நிறைய படிச்சா ஞானி ஆகிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். அவன் பேசாம நிக்கிறான். அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு தான் அங்க வந்திருக்கான், அதனால அவன் பேசாம நிக்கிறான். நிறைய படிச்சா அறிவாளி ஆகலாம், படிக்கிறதுனால மட்டுமே ஒருத்தன் ஞானி ஆகிட முடியாது. இப்ப நிறைய படிக்கிறதுக்குன்னு ஒரு காலம் தேவைப்படும் இல்லையா? அந்த காலத்துல நம்ம வந்து படிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையும் நடத்த செய்வோம். அப்ப அந்த வாழ்க்கையினுடைய அனுபவங்கள்லாம் இருக்குல்ல, நாம நிறைய படிச்சுட்டே இருக்கிறோம், நிறைய வேற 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 விஷயங்களை படிக்கிறோம். படிக்கும்போது கூடவே வாழ்க்கையினுடைய அனுபவங்களும் நமக்கு ஏற்படுது. இந்த வாழ்க்கை அனுபவங்களால ஏற்படக்கூடிய புரிதல் இருக்கு இல்லையா? அந்த புரிதல், அந்த அனுபவம், நம்ம படிச்சதன் மூலமா ஏற்படக்கூடிய ஒரு அறிவு. அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த ஞான நிலையை நோக்கி நாம போகணும் அப்படின்னு சொன்னா பற்றுக்களை விட்டு விடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பற்றுக்கள் அப்படின்னு சொன்னா நாம எதையெல்லாம் பற்றிக்கிட்டு இருக்கிறோமோ, குடும்பம், அண்ணன் தம்பி, கணவன் மனைவி, பிள்ளைங்க, பாசம், சொத்து, பதவி மேல ஆசை அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம நிறைய ஆசைப்படுறோம், பற்று வச்சிருக்கோம் இல்லையா? அதை எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா வந்து விட்டு அதை விட்டு விலகிட்டே வர்றது. அப்படி மொத்தமா ஒரு க ஒரு கட்டத்துல வந்து நமக்கு எந்த பற்றுமே இல்லை அப்படிங்கிற நிலை வரும்போது தான் நாம் ஞான நிலையை அடைந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இது இந்த பதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஏத்துக்கிற மாதிரியும் இருக்கு, சரியாகவும் இருக்கு. சரி, இந்த பதில அவரே சொல்லாம உங்ககிட்ட அனுப்பிச்சாரு ஒரு விஷயம். அதை விட எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. அவர் ஏன் சிரிச்சாரு? நான் சிரிக்கிற மாதிரி நான் அப்படி என்ன கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கேட்குறான் அந்த இளைஞன். அதை கேட்ட உடனே ஆஹ் என்கிட்ட ஏன் அனுப்பிச்சாரா அந்த கேள்வியை நானும் முதல்ல வரும்போது நானும் கேட்டேன். இப்ப நீ கேட்டியே எனக்கு ஞானி ஆகணும்னு ஆசைன்னு சொல்லிட்டு, அதை நானும் அவர்கிட்ட முதல்ல கேட்டிருந்தேன். அதனாலதான் அவர் வந்து என்கிட்ட அனுப்பிச்சிருக்காரு, நான் தான் சரியான பதிலை உனக்கு தெரிவிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் என்கிட்ட அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் அந்த அந்த துறவி வந்து சொல்றார். இதை கேட்ட அந்த இளைஞனுக்கு வந்து மனசுல ஒரு இப்பதான் ஒரு தெளிவு பிறக்குது. அப்ப ஞான நிலைங்கிறது நம்ம ஆசைப்பட்டு ஒரு ஞானியை தேடியோ ஒரு குருவை தேடியோ வந்துட்டா மட்டுமே எல்லாம் அடைஞ்சிட முடியாது. நம்ம நிறைய வாசிக்கணும், நிறைய விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, படித்து தெரிந்து கொள்வதுங்கிறது அறிவு மட்டும்தான். அந்த அறிவின் மூலமாக ஞான நிலையை நோக்கி போறது இன்னொன்னு. ரெண்டாவது, கொஞ்சம் கொஞ்சமா குடும்ப பற்றுகள், மற்ற மற்ற எல்லாத்து மேலேயும் இருக்கக்கூடிய நம்முடைய ஆசைகளை விட்டு விடுதல், அனுபவங்களின் வாயிலாக ஏற்படக்கூடிய புரிதல், இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம ஞான நிலைக்கு அழைத்து செல்லும் அப்படிங்கிறது தான் இந்த இளைஞன் மூலமா நம்ம தெரிந்து கொள்கின்ற செய்தி. நன்றி, வணக்கம்.